மெய்யாகவே தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அந்த தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ தந்தை அப்துல் கலாம்.
அக்கினி சிறகாகச்சு நானும் ஆத்தலைய உயர்த்தி காட்டி
அக்கினி சிறை போடுத்து அந்த அப்துல் கலாம்.
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அந்த தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ தந்தை அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கு உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவராயா.
அதே பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அந்த தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ தந்தை அப்துல் கலாம்.
விண் மீது கனகை தமிழகம் மண் மீது புகழ்வேன்னா.
மீது நடந்தால்
உங்களை எண்ணி பாடுகின்ற பெரும் உத்தமரா தங்க கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
ஏன்னா அப்துல் கலாம் ஐயா இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தது வேற விதம். ஆனால் அப்துல் கலாம் ஒரு தமிழன் என்பது நம்ம அத்தனை பேருக்கும் பெருமையே. உண்மையிலே அப்படி ஒரு மனிதன்லாம் இன்னும் கிடைக்க மாட்டார். ஆனா அப்துல் கலாம் ஐயா நல்ல மனுஷன், முதலே செத்துட்டார். இப்ப இருந்தா பயலு பூரா அவர் கட்டிங்க ஊத்தி கொடுத்து கொண்டிருப்பாங்க. வாங்கய்யா லேசா அவர் கட்டிங்க போட்டா நாட்டுக்கோழி திங்கலாம்னு கெடுத்து விட்டுருப்பாங்க. மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்கய்யா. இதோட ஐநூறு தடவை சொல்லிட்டேன் ஐயா வாங்கய்யா. ஐயா வரும்போது லத்தி எடுத்துட்டு வாங்கய்யா.
எதுக்குண்ணே?
இந்த உள்ள ஒரு மூணு பேர்த்துக்கு லத்தி சார்ஜ் பண்ண வேண்டியது. ஒருத்த மடியில ஒருத்தி ஏறி உட்காந்துருக்கேன் உள்ள. யாரா அவனை எரிச்சு. காவல்துறை காவல்துறை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கு.
காவல்துறை மேடைக்கு வந்தவனே அவதாரம் கட்டினேன் பூரா எரிச்சல் அடிவேன். இவர் தாண்டா அன்னைக்கு எனக்கு இரநூறுவா ஓட்டாப்புல அப்படின்னு. ஏன்னா நான் எந்த அவதாரம் கட்ட மாட்டேன்.
ஏனே
நான் வண்டி ஓட்டினா தானடா.
அதானே. ஆமா.
ஐயா எந்த
மாலை அணிவித்து மரியாதை செய்த செம்பட்டி கிராமத்தார்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. நான் அந்த அவன் மேல கணேசி போல கேஸ் போடலாமா? ரொம்ப பேசுறேன். ஏன்னா காவல்துறை அதிகாரி ஐயா, மற்ற நேரமெல்லாம் வண்டியை பிடிக்கும் போது லைசன்ஸ் இருக்காரா, ஆர்சி புக் இருக்கா, வண்டி என்ன ஓட்டுன, மூணு பேர் இருக்கு வண்டி ஆய் உயின்னு இங்கே பேச முடியல, பேச முடியாது.
ம்.
எவ்வளவு பெரிய பெரிய மனுஷனா இருந்தாலும் மைக்கில் பேச முடியாது. எனக்கு ஒரு ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் பேச வந்தார், என்னை வாழ்த்தி இங்க நின்றுக்கிட்டேன்.
எப்படி? ஆ. ஓ.
தம்பி
ஆ.
யூடியூப்ல பார்த்துருக்க ஏன்னு கேளு, விடிய விடிய கத்திருக்கேன்.
ஆமா ஆமா,
இப்ப இந்த காவல்துறை ஐயாட்ட வந்து இந்த காப்பு கட்டியிருக்கான்னு தப்பிச்சுக்கிறோம். நாளைக்கு பைக்கை மறைச்சாங்கன்னா சொல்லுவார், ஐயா என்னை தெரியலங்களா ஐயா, உன்னை தெரியல, எந்த ஊரு?
கண்டிப்பா.
செம்பட்டிங்கய்யா, லைசன்ஸ் இருக்கா? நான் தாங்கய்யா உங்களுக்கு பொன்னாடை ஓத்தனே, அது நான் தாங்கய்யா, மாலையை நான் தான் உங்களுக்காக கட்டினேன்னு தப்பிச்சுக்கிருவேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Echo echo. Hello. வடக்கே மலநாடு வழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பலிக்கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டுதான் தண்ணியில, என் மலைத்தாட்டு தண்ணியில, என் மேலோட வெட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஓடிவா நீ கீழாடு அழகர் கோயில் இறங்கையிலே இந்த செம்பட்டி மக்களை காக்கக்கூடிய உனக்கு வெள்ள குதிரை வாகனமா என் முத்தையா சாமியை தான் வணங்கி
டேய்
சாமியை கும்பிட்டு நோட்டீஸை படிக்க போறேன். என்னமே ஆட்டமே இருக்கு. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் செம்பட்டி கிராமத்திலே நமக்கெல்லாம் அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற குலதெய்வம் ஆகிய மெய்யன் வகைரா பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டுள்ள ஸ்ரீ முத்தியாசாமி திருக்கோவில் செம்பட்டி நிறகுலத்தையனார் கோவில் கலையரங்கில் மதிமரியாதைக்குரிய அருப்புக்கோட்டை காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர் தலைமையிலும் செம்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் செம்பட்டி கிராம பொதுமக்கள் முன்னிலும் பாசத்துக்குரிய நல்ல உள்ளங்கள் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய P Mukundan, Singapore M Malaiyarasi, M Muthu Ansitha, M Muthu Vedika, M Muthu Parveen Sempatti அவர்கள் குடும்பத்தார் சார்பாக தமிழகத்திலே தலை சிறந்த குடும்பங்கள் இங்கே ஒன்றுபட்டு விரலமைக்க நாடகம்.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு என்ன பந்தி நாடகம்.
பொம்பளைய பேசுறது ஏன் அப்படி கத்துறாங்க?
ஆமா,
அங்க படுக்க பயமா இருக்குனால. சரி மாப்பிள்ள. நடிபச வேந்தன், நடிபச வேந்தன், நடிபச மன்னன் எம்பி சின்னதுரை அவர்கள் சிவன் மற்றும் பெரிய கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வி, நடிப்பரசி என்று கூட சொல்லலாம். எனது அன்பு சகோதரி ஏ பி பூபதி ஸ்ரீ அவர்கள் தெலுங்காயி மற்றும் மகமாயாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
வசந்தத்தில் நாள் அடைவரை வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
பார்ப்பதற்கு உண்மையிலேயே அழகர் கோயில் எல்லை விட்டு வந்து விட்டாரா? வேச பொருத்தமும் நடிப்பு சிகரமாகிய எனது அன்பு சகோதரர் கே எம் கண்ணுச்சாமி அவர்கள் கோட்டை பெருமாள் மற்றும் சின்ன கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அங்கே இடி முழங்கு கருப்பசாமி அங்கே இடி முழங்கு கருப்பசாமி அங்கே.
ஆறுக்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை திலகம், பசத்துக்குரிய அன்பு உள்ளம் தோகமலையைச் சேர்ந்த ராமு அவர்கள் மந்திரி மற்றும் நகைச்சுவையாளராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமணிய கலையரசு பெண்பாட்டு இசையமது பசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் தங்கராஸ் அவர்கள் ஆறுமணியம் பெண்பாடல்.
ஈரத்தபத்தினையின் இன்பத்தை கொன்றவன் நான், அவன் இதயத்தில் கொண்டளித்த எண்ணத்தை கொன்றவன் நான். வாழ தகுந்தவரை வாழாமல் வைத்துவிட்டு வாழும் வர்த்தகையினால் பண்புதனை கொண்டவன் நான். அந்த குலகனுக்கேன் ஆளாய் இருந்து விட்டேன். இது எந்த கொலை செய்தாலும் சொல்லடி என் ஞான பெண்ணே, சொல்லடி என் ஞான பெண்ணே, சொல்லடி என் ஞான பெண்ணே. ஆரம்பமாவது மனிதன் ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, அவன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே. ஆராய்ந்து பார் மன கண்ணுக்குள்ளே, ஆத்திரம் கொள்ளாத நெஞ்சுக்குள்ளே. ஆரம்பமாவது மனிதன் ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, அவன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே. அத்தை கொடுத்த நல்ல ஆசையை கொன்றவன் அஞ்சி நடப்பானோ ஞான பெண்ணே. அத்தை கொடுத்த நல்ல ஆசையை கொன்றவன் அஞ்சி நடப்பானோ ஞான பெண்ணே. துன்பத்தை கட்டி தூபத்தை துணிந்தாலும் சொல்வதை கேட்பானோ ஞான பெண்ணே, சொல்வதை கேட்பானோ ஞான பெண்ணே. ஆரம்பமாவது மனிதன் ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, அவன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே.
கிராமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். கமிட்டியாளர்கள் எதுவும் சொல்லாம அம்பளிப்பு வேணாம், உங்க அன்பு மட்டும் இருந்தா போதும். அன்பு உறவை போதும் போதும். மிருதங்க சக்கரவர்த்தி பிரமத்தவா கோடையடி குமரன் எனது அன்பு தம்பி நைனா கோபி அவர்கள் மிருதங்கத்தை செய்ப்பார்கள்.
வனமெல்லாம் குங்குமப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, என் கோபிகே காட்டினில் தாளுங்கள்.
பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி என் அன்பு தம்பி மணிவேல் அவர்கள் ஆள்ரவுண்டை இசைப்பார்கள்.
கைதட்டலாம். நீங்க கைதட்டுறதுதான் இசைக்கலைஞர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் ஊக்கம் மருந்து. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சூப்பர். இங்கே.